வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தங்கம்பாடி. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசும்போது அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னென்னா, அண்ணே விலை எவ்வளவு தொட்டி போடுறதுக்கு அப்படின்றாங்க. விலையை மட்டும் வச்சு ஒரு நல்ல தொட்டி அமைப்பாளரை தேடி கண்டுபிடிச்சிட முடியுமா அப்படின்னா முடியவே முடியாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விலையை குறைந்ததாக பார்த்தீங்க அப்படின்னா தொட்டியை தரமாக கொடுக்கவே முடியாது. அதே மாதிரி தொட்டியை தரமாக கொடுக்கும்போது விலை குறைந்து வாங்கவே முடியாது. ஏன்னா எந்த ஒரு தொழிலாளியும் என்ன செய்ய மாட்டான், தன்னுடைய லாபத்தவோ விட்டு கொடுக்க மாட்டான். அதே நேரத்தில் உங்கள் வண்டி வேலை பார்க்குறதுக்கு அவனுடைய அண்டா வாடகை வச்சு வேலை பார்க்க மாட்டான். இந்த மாதிரியான சட்ட சிக்கல்கள்லாம் நிறையா இருக்குது. அப்படின்னும் போது நம்ம இன்றைக்கி அப்படின்னா நீங்கள் தான் பெரிய பாடி பில்டிங்கா அப்படின்னு கேட்காதீங்க. நான் சின்ன பாடி பில்டிங் ஆனதுக்கான காரணமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, லஞ்சம் ஊழல் என்னை தோக்கடிச்சிருச்சு. எப்படி அப்துல் கலாம் ஐயாவை ஏரோப்ளைன் ஓட்டணும்னு ஆசையோடு இருந்த ஒரு லஞ்சம் ஊழல் எப்படி தோக்கடிச்சோ அதுபோல தான் என்னையும் லஞ்ச ஊழல் தோக்கடிச்சிருச்சு. ஆனால் நேர்மை கொள்கை, அந்த அப்துல் கலாம் ஐயாட்ட இருந்த ஒரு நேர்மை கொள்கை தான் அவர் வந்து ராக்கெட்டே ஓட்ட விட்டுச்சு பார்த்தீங்களா. அந்த மாதிரியான நேர்மை கொள்கை, அதாவது ஒரு தொட்டியை தரமாக உருவாக்கணும் அப்படின்னா சில தரமான பொருள்களை போட்டு சரியான முறையில் நிதானமாக வேலை பார்க்கும்போது தான் அது வந்து ஒரு தரமான தொட்டியை வந்து உருவாக்கவே முடியும். அப்படி சரியான நிதானமான வேலை பார்க்கணும் அப்படின்னா குறைஞ்சது பத்து நாள் டைம் வரும். அப்படி பத்து நாள் டைமில் ஒரு பிளைவுட்டையும் ஒரு ஆங்கிலையும் வந்து இணைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு இடையில வந்துட்டு சரியான முறையில் மட்டி அடிக்கணும். அதே இதே ஒரு பிளைவுட்டும் அல்லது ஒரு த தகர சீட்டவோ வந்து இணைக்கிறோம் அப்படின்னம்னா அதில் வந்து பேஸ்ட் அடித்து வந்து இணைக்கணும். இப்படி கரெக்டாக இணைக்கும் பட்சத்தில் தான் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு வரக்கூடிய அந்த காசை வந்து புரோஜனப்படுத்த முடியும். அதாவது நான் வந்து உங்களுக்கு தியாக உருவம் கிடையாது, உண்மையான வேலை தெரிஞ்ச ஒரு நேர்மையான ஒரு கம்பெனி, அதாவது ஒரு பிராண்டடாக மாறணும் அப்படின்னா நம்ம வந்து அதில் வந்து ஒரு தொழில்நுட்பமாக வேலை பார்க்கணும். இன்றைக்கி ஒரு சாம்சங் மொபைல்னால் நல்லாயிருக்கு, ஒரு சோனி மொபைல்னால் நல்லாயிருக்கு அப்படின்றோம்ல, அப்போ அந்த அளவுக்கு அவங்களுடைய தொழிலை வந்து அதுக்குள்ளே போட்டிருக்கிறாங்க. அப்படி நம்மளுடைய தொழிலை நம்ம போடணும். நம்ம வந்துட்டு ஏதோ அல்ல பத்தோட பதினொன்றா இருக்கணும்னு நான் நினைக்கல. நான் வந்து ஒரு பிராண்டடாக மாறணும்னு நினைக்கிறேன். அதே போல் என்னுடைய கஸ்டமர்களை பூரா பிராண்டடாக மாற்றணும். காரணம் என்னென்னா, நாலு பேருக்கு பெரிய ஆளாகணும் அப்படின்றது நம்மளுடைய மனநிலையாக இருக்கும். அப்படி நாலு பேருக்கு பெரிய ஆளாக இருக்கணும் அப்படின்னா இயேசு சொன்னது போல் நூறு பேருக்கு உண்மையானவனாக இருக்கணும். அந்த மாதிரி நான் ஒரு உண்மையான ஒரு தொழிலாளியாக இருக்கிறேன். அதனால் என்னையும் சில நண்பர்கள், சார் வேறு லெவலில் உள்ள நண்பர்கள் தேடி வர்றாங்க, என்னை பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, என்கிட்ட அவங்களுடைய பத்து லட்ச ரூபா வண்டியை கொடுத்து எனக்கு பணம் கொடுத்து நீங்கள் வேலை பார்த்து கொடுங்கன்றாங்க. அந்த மாதிரியான மனிதர்களுக்கு வேலை பார்க்க ரொம்ப ஆசைப்பட்றேன், ரொம்ப விருப்பப்படுறேன். இது பூரா எனக்கு யார் கொடுத்ததுன்னா கடவுள் கொடுத்த பரிசாக நான் நினச்சி இந்த வேலை எனக்கு வந்து கடவுள் கொடுத்துருக்கிறாரு. நம்ம அந்த கஸ்டமருக்கு தவறாக பண்ணோம்னா நம்ம கடவுளுக்கே தவறு பண்ணுறோம் அப்படின்றதுக்கான பொருள். அந்த மாதிரி என்னுடைய அப்பா தெரிஞ்ச தெரியாமல் நல்ல பேர் வாங்கினார். தங்கம் பாடி பில்டிங் மாதிரி இல்லைன்னா இந்த ஃபோர் not செவனில் வந்து நல்ல மனுஷன், உண்மையிலே ஒரு நல்ல வேலைக்காரன் பேர் வாங்கினார். நான் அவரையும் தாண்ட ஆசைப்பட்றேன். அதுதான் என்னுடைய கொள்கை. அதனால் வந்துட்டு நீங்கள் ஒரு குறைந்த விலை அப்படின்னும் போது குறைந்த விலையில் வந்து ஒரு தரமான தொட்டி நம்ம செஞ்சு கொடுக்க முடியுமானா முடியவே முடியாது. கொஞ்சம் விலை அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கணும். அதே நேரத்தில் அதுக்கேற்ற மாதிரி நாள் கொடுக்கணும். இப்போ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவிலேயே பார்ப்போம். ஒரு பத்து நாளில் கேட்குறேன், ஒரு அஞ்சு நாள்லேயே முடிச்சு விட்றேன்னு வைங்களேன், எனக்கு லாபம் தானே. உங்களுக்கு ரெண்டு லாபம்னா எனக்கு ஒரு லாபம். இதே இது நான் பத்து நாள் அப்படின்னா ஒரு வேலைக்காரனுக்கு ஆயிரரூவா வச்சுட்டாலும் பத்தாயிரரூவா ஆச்சு சம்பளம், சரிங்களா? ஆனால் வந்து இங்கே பணம் முக்கியம் கிடையாது. உங்களுடைய கஷ்டப்பட்ட காசை எப்படி நம்ம பிரயோஜனப்படுத்த போகிறோன்றது தான் முக்கியம். ஏன்னா ஒரு தொட்டியை செஞ்சோம்னா கிட்டத்தட்ட பத்து அல்லது பதினஞ்சு வருஷத்துக்கு தொட்டி அசையவே கூடாது. அதே நேரத்தில் அதில் போடக்கூடிய ஆங்கிள் வந்து என்றைக்குமே கெட்டு போகவே கூடாது. அப்படி நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்னும் போது முதல்ல நம்ம ஒரு தரமான தொட்டி கொடுக்கணும். அப்படின்னா எப்படி நான் தொட்டின்னொன்னே நிறைய பேர் நினைப்பாங்க, சின்ன தொட்டி தானே அப்படின்னு. இல்லவே இல்லை. அது ஒரு தெராசு மேலே வந்து பாடி கட்டுற மாதிரியான ஒரு சூழல். கரெக்டான முறையில் சென்ட்ரு கிராஜுவேட்டி பார்த்து, சைடு அகலம் பார்த்து, இந்த பக்கம் அகலம் பார்த்து நம்ம கரெக்டான முறையில் அந்த தொட்டியை எரெக்ஷன் பண்ணலாம். அப்படின்னா பிரேக் அடித்தா ரைட்டில் இழுக்குது, லெஃப்டில் இழுக்குது, அல்லது சேஸு கிராக் ஆகுது. இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் வந்து தொட்டியினால் வரக்கூடும். அதாவது தொட்டியை வந்து சரியாக நூல் கட்டி ஏற்றணும். நம்ம ஒரு ஒன்றரை டன்னு ரெண்டு டன்னு போடுறோம்னு வைங்களேன், அந்த டோட்டல் வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பரவி அந்த பத்து டன் பத்து பெட்டுலேயும் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஒன்றரை டன் வெயிட் இருக்கணும். அதை விட்டுட்டு ஒரு பெட்டு மட்டும் உயரம் கூட இருந்துச்சுன்னா அதில் அமுக்கு அதிகமாக இருக்கும்போது அந்த இடத்துல சேஸ் வந்து உடையும். அதனால் கவனமாக வச்சுக்கோங்க. தொட்டி போடுறது ஒரு விளையாட்டு காரியமோ இல்லை அவர் சொன்னார் இவர் சொன்னார், இந்த கேமிங்கெல்லாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சதுரங்க வேட்டையெல்லாம் நடக்கிறது மாதிரி கேள்விப்பட்டேன். அதாவது Madurai யில் பார்த்திங்கன்னா இந்த ரெப்ரசன்டேட்டிவே ஒருத்தரை பார்த்து சொல்லுவாராம், இந்த பாடி பில்டிங் போகணுன்னே அவர் வந்து அபிநயத்தில் சொல்லுவாராம், செம்மையான பாடி பில்டிங்னு வரான் சொல்லிட்டு சொல்லுவாராம், என்ன இன்றைக்கி என்ன பாண்டி கோயில் பொங்கலான்னு வாங்கலாம். அப்படின்னா எனக்கு என்னென்ன அர்த்தம் தெரியலை. கடைசியில் விசாரித்து பார்த்தாலாம் தெரியுது, பாண்டி கோயில்கிட்ட ஒரு பெரிய பார் இருக்கான். அதாவது அந்த அஞ்சு ஆறு கம்யூனிக்காரவங்க சேர்ந்து போய் யாராவது ஒரு கஸ்டமரை போட்டுட்டா கெடா வெட்டான் அப்படின்னு இந்த மாதிரியான லஞ்ச ஊழல் பெருகி போயிருக்கிறது. அதனால் நீங்கள் வந்துட்டு வண்டி எடுக்கும் போது அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு பார்க்காதீங்க. நீங்கள் எந்த பாடி பில்டிங்னாலும் போங்க, முதல்ல போய் அதில் ஒரு வெள்ளோட்டம் பாருங்கள், இவங்க ஆங்கிள் சரியாக போட்டிருக்காங்களா. ஏன்னா சில பேர்லாம் பார்த்திங்கன்னா இந்த பேப்பர்லாம் எழுதி தராங்களா two mm four mm three எம்எம்னு. அந்த மாதிரி எம்எம் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. அதை நம்பி நிறையா பேர் வந்து ஏமாந்து போயிடுறாங்க. இவர் ரொம்ப அக்யூரேட்டாக எழுதி கொடுக்குறாரு, அப்போ இவர் ஒரு ஸ்டாண்டர்டு பெரிய பிராண்டட் பாடி பில்டிங்குன்னு. ஆனால் ப்ராடர் பாடி பில்டிங்காக இருக்கக்கூடாது. அதனால் எழுத்து முக்கியம் கிடையாது. முதல்ல அந்த கம்பெனிக்குள்ளே போங்க. போயிட்டு இந்த மாதிரி நம்ம வீடியோவில் கட்டக்கூடிய மாதிரியான சேனல்கள்லாம் உருவாக்கியிருக்கிறாங்களா, அதே போல் ஒரு சேனல் ஒரு சேனலோட இணையுதா. இப்போல்லாம் நடப்பில் அந்த we thirty இந்த வண்டியெல்லாம் பார்த்தா வகுத்திருச்சலாக இருக்குது. காரணம் என்னென்னா ஃப்ளோரிங்கில் இருக்கிற சேனலும் சைடில் இருக்கக்கூடிய ஆங்கிலும் இணையவே இல்லை. அது இங்கிட்டு கிழக்க இருக்குது, அது மேற்க இருக்குது. அப்படின்னு ஒரு நாளைக்கு அரிசி மூடியோ ஒரு வெயிட்டான மூடியோ ஒரு அமுக்கு மூடியோ போட்டால் அந்த தொட்டி எப்படி உங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு தாங்கும்? பொழந்துக்கிட்டு தான் போகும். சரிங்களா?
இந்த மாதிரியான தவறுகள்லாம் இருக்குது. இங்கே வந்து ரேட்டை மட்டுமே பார்த்துட்டு, ரெக்கமெண்டேஷனை மட்டுமே பார்த்துட்டு வண்டிகளை கொண்டு போய் அவசரப்பட்டு கொடுத்துட்டு அப்புறம் அதுக்காக சகிச்சுக்கிறாங்க சில பேர். இந்த லேசாக சட்டை கம்மியாக இருக்கணும்னே அந்த கையை லேசாக உள்ளே இழுத்து வச்சுக்கப்பா அப்படின்ற மாதிரி நொண்டிக்கை மாதிரி இப்படி இழுத்துக்கிட்டே திரியிறாங்க. அந்த மாதிரி இருக்கவே கூடாது. ஏன்னா ஒத்த ஒத்த ரூபாய்க்கு நீங்கள் என்ன கஷ்டப்படுறீங்கன்னு உங்களுடைய கடவுளுக்கு தான் தெரியும். அந்த ஒரு ரூபா நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த தொழிலில் வந்து முன்னேறணும், அந்த தொழிலில் வந்து ஒரு வெற்றி கொடி பிடிக்கணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் கண்ணும் கருத்துமாக செய்யணும். அப்படி கண்ணும் கருத்துமாக செய்யக்கூடிய பாடி பில்டர்ஸ் இருந்தாங்கன்னா தாராளமாக விடுங்க. பத்து ரூபா கூட கேட்டாலும் கொடுங்க. கொடுத்து நல்ல முறையில் ஒரு தொட்டியை வந்து அமைச்சுக்குங்க. இப்படிக்கு நன்றி, வணக்கம். தங்கம் பாடி பில்டிங்.